Hello students, welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி. சற்றுமுன்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் 10ஆம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளிகள் திறக்கும் தேதியை மாற்றம் செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசி வருவதால் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் கோரிக்கை வச்சார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை முடிந்து வழக்கமாக ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்படும். அதாவது ஜூன் 2ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு சற்று முன்பு வெளியாகியுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊடக தளங்களில் வெளியாகிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். தமிழ்நாட்டின் கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படும். ஏற்கனவே பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியானது. தற்போது கோடை வெயிலுடைய தாக்கம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அலை பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் வர ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2வது வாரத்தில் பள்ளிகளை வந்து திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. இப்போ ஆங்காங்கே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வந்தாலும் மழையோடைய எதிரொலி காரணமாக வெப்ப அலை வீசுவதால் மாணவர்களோட நலன் கருதி பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்கப்பட வேண்டும். அதே மாதிரி கொரோனாவுடைய தாக்கமும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் ஜூன் 2வது வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி திறப்பதற்கான வாய்ப்பில்லை, ஜூன் 10ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வெளியான அப்டேட்டு ஜூன் 10ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.